ரொம்ப அருமையா நம்ம எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்கு வராரு Erode Anu Stephen.
Start music. Stop the music.
All the very best.
Thank you madam. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒசாமா பின்லேடன் பிடிக்கிறதுக்காக நண்பர் அழகாக பேசினார். ஏன் நம்ம ஊரில் ஒரு பெரிய பின்லேடன் ஒருத்தர் இருந்தார். அவரும் சாதாரண ஆள் கிடையாது, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தவர் தான். வீரப்பன் ஒருத்தர் இருந்தார். இருந்தவர் சும்மா இருக்கல சார், கன்னட நடிகர் ராஜ்குமாரை கடத்திட்டு போயிட்டார். இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நடிகரை கடத்திட்டு போனதுனால சில தமிழ் சினிமா நடிகர்களை அனுப்பிச்சு நீங்கள் போய் உங்கள் ஸ்டைலில் வீரப்பனை கூப்பிட்டு பிடிங்க அப்படின்னு ஒன்று அவங்க எல்லாம் எப்படி பேசி கூப்பிட்டுருப்பாங்க, பிடிச்சிருப்பாங்கன்னு ஒரு சின்ன கற்பனை. முதலில் நவரச நாயகர் கார்த்திக் அவர்களை அனுப்பிச்சு நீங்கள் போய் வீரப்பனை உங்கள் ஸ்டைலில் கூப்பிட்டு பிடிங்க அப்படின்னு அவர் எப்படி பிடிச்சிருப்பாருன்னு ஒரு சின்ன கற்பனை. Hello hello mister Veerappan, hey, என்ன உன்னை பிடிக்கிறேன்னு வந்தால் குடுக்குன்னு ஓடிட்டு இருக்கே. லுக்கியர், இங்கே பார், இந்த மாதிரி நீ செய்யக்கூடாது. இங்கே பார், ஆட்டுக்கு போகிற பைப்பை கொண்டாந்து வரிசையாக முன்னாடி வச்சுக்கிட்டு பீரங்கி வச்சிருக்குன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறேன். ஹே, இங்கே பார், என்கிட்ட துபாய்க்கு இருக்கு, அப்படியே டுபுடுன்னு சுட்டுவிடுவேன். மிஸ்டர் வீரப்பன், ஒரு தட்டுன்னு சொல்கிறேன். அதாவது என்னென்னா, பீடி குடிச்சா புகை வரும், பட் புகை பிடிச்சா பீடி வராது. என்ன வரட்டா? பாய் பாய். அடுத்து வீரப்பனை பிடிப்பதற்காக அருமையான நடிகர் திரு ராஜ்கிரண் அவர்கள் அனுப்பிச்சுடுறாங்க. அவர் ஸ்டைல் அவர் எப்படி போய் கூப்பிட்டு பிடிச்சிருப்பார். அவர் வந்து கொஞ்சம் சரக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் கும்முன்னு இருக்கார். அந்த அந்த சூழ்நிலையிலேயே நீங்க போய் பிடிங்கணும்னா கோவத்தோட போய் எப்படி பிடிச்சிருப்பார். வா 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 ஏலே வீரப்பா, ஏலே ஒரு மனசை காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் காலுக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்கேன். தக்காளி மயவே ஓச்சு நடுக்காட்டு நின்று துப்பாக்கி தொடச்சிக்கிட்டு இருக்கிறியா? இங்க பாரு, இந்த ஒண்டி வில்ல எடுத்து வச்சு காட்டிக்கிட்டு அடிச்சு போடுவேன் அடிச்சு போடுவேன்னு சொல்றது, இந்த துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவேன் சுட்டு போடுவேன்னு சொல்றது, மவனே இப்படி மட்டும் நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி காலை தூக்கி கொடுத்து நெஞ்சில படுக்க வச்சு அப்படியே ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு வச்சுக்கா, அப்படி சுருண்டுழிஞ்சு தெத்து. ஆமா, இங்க பாரு, மரியாதையா கூப்பிட்டு உடனே வந்தேன்னா நேரா அண்ணா தேட்டரை கூப்பிட்டு போய் சகிலா படமா புண்ணை பார்க்க வைப்பேன். என்ன நான் சொல்றது பட்டுமா? வா. அடுத்து எஸ் ஏ சூர்யா அவர்கள் அனுப்பிச்சுடுறாங்க. அவர் எப்படி போய் அவர் ஸ்டைல வீரப்பனை கூப்பிட்டு பிடிச்சிருப்பார்.
டேய் வீரப்பா, நீ ரொம்ப தப்பு பண்ற.
கையில கிடைச்ச அப்படி கச்ச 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 பிணைஞ்சிரும் தெரியுமா? இப்ப இந்த துப்பாக்கி இருக்கா? ஆனா இல்ல இல்ல, ஆனா இருக்கு. எடுத்து சக்கு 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 சக்குன்னு ஏத்திடுவேன். என்ன வட்டா? பாய் பாய்.
அடுத்து வில்லன் நடிகர் ரகுவரன் அவர்களை நினைச்சு நீங்க போய் பிடிங்க அப்படிங்கிறாங்க. அவர் ஸ்டைல் எப்படி பிடிச்சிருப்பார்?
ஏய் வீரப்பா, எங்கேயா இருக்க நீ? கண்ணு கெட்டுற வரைக்கும் பச்சை பசையேன்னு மரம்தான் தெரியுது. உன்னை ஆளைய காணம் தெரியுமா? உன்னை ஒண்ணு நான் பிடிக்கிறதுக்கு அல்ல, மீறி பிடிச்சேன்னு வச்சுக்குவேன். கவர்மெண்ட்ல இத்தனூண்டு ஒரு மெடலை கொடுப்பான், வாங்கிட்டு நான் அந்த கழுத்துல மாட்டிக்கிட்டா இருக்கட்டு. நீ ஒன்று பண்ணு, யாருக்குமே தெரியாம சந்தன கட்டையை அனுப்பிச்சுடு, பின்னாடி உனக்கு நான் துட்டு அனுப்பிச்சுட்றேன். நானு நீயும் சேர்ந்தான்னு வச்சுக்குமா அவனே வைக்கலாண்டா ஐநா சபைக்கு பிண்டம். Out out.
நன்றி. அடுத்து நடிகவேல் திரு எம் ஆர் ராதா அவர்கள் அனுப்பிச்சு நீங்க போய் பிடிங்க அப்படின்னு அவர் ஸ்டைலில் எப்படி போய் பிடிச்சிருப்பார்?
யாரடா பிடிக்கணும்?
எதுக்கடா பிடிக்கணும்?
நான் போய் வீரப்பனா பிடிக்கிறது?
அவன் எங்க இருப்பானே தெரியாது.
அப்பப்போ வந்து வந்து போயிட்டு இருக்கான். அவனை ஏன்டா போய் தொந்தரவு பண்ணணும்? அடே வீரப்பா, இந்த கானகத்தில் என்ன தவிக்க விட்டுக்கிட்டு போயிட்டேடா, நான்சன்ஸ். இப்படிலாம் பண்ணாதே. ஏய், கூப்பிட்டோன்னா மரியாதையா வெளியில இருந்து உள்ள வந்துரு. ஆ, உள்ள இருந்து வெளியே வந்துரு. இங்க பார், நீர் இப்படி ஏதாவது கிச்சா முஜா பண்ணிக்கிட்டு இருந்தே இவனுக்காவது எய்ட்ஸ் வந்திருக்கும். அந்த ரத்தத்தை ஒரு உடம்புல செலுத்துனே
அவனை கொஞ்சம் கொஞ்சமா நீயே செத்து போயிடுவே.
டேய், முடிஞ்சா புடி, இல்லைன்னா மூஞ்சில சாணி எடுத்தப்போ என்ன வட்டா. பாய் பாய்.
நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது Stephen, நல்ல கற்பனை.
Thank you sir. Thank you sir.
உங்களுக்கு நடனம் நடனம் படிச்சிருக்கீங்களா, கற்றுருக்கீங்களா?
Sir dance program பண்ணியிருக்கேன் சார்.
ஓ அப்படியா?
ஆமாம் சார்.
இல்லை, வரும்போதே சொர்ணமல்லியா முன்னாடி பரதநாட்டியம்லாம் ஆடி காமிச்சிங்க.
அது என்னென்னா அக்காவை பார்த்தோன்னே ஆட்டம் வந்துடும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி சரி. ரொம்ப நல்ல திறமையாக செஞ்சீங்க, பாராட்டுக்கள், வாழ்த்து.
Thank you sir. ரொம்ப நன்றி.